ஞானசேகரனுக்கும் எனக்கும் எந்த தொடர்பும் இல்லை என அமைச்சர் மா சுப்பிரமணியன் கூறியுள்ளார் நாட்டையே ஒழுக்கிய அண்ணா பல்கலைக்கழக பாலியல் வழக்கில் குற்றவாளிக்கு ஆயுள் தண்டனை வழங்கி நீதிமன்றம் தீர்ப்பு அளித்துள்ளது சம்பவம் நடந்தபோது ஞானசேகரன் யாரிடமோ சார் என்று பேசியதாக தகவல் வெளியான நிலையில் யார் இந்த சார் என எதிர்க்கட்சிகள் பல்வேறு கேள்விகளை எழுப்பினார்கள் பாதிக்கப்பட்ட பெண்ணை ஏமாற்றும் நோக்கில்தான் சார் என்ற வார்த்தையை ஞானசேகரன் பயன்படுத்தி உள்ளார் என அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாலியல் வன்கொடுமை வழக்கில் நீதிபதி ராஜலட்சுமி வழங்கிய தீர்ப்பு விவரத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது ஆனால் மா சுப்பிரமணியனுக்கும் ஞானசேகரனுக்கும் தொடர்பு உள்ளது என குற்றம் சாட்டிய பாஜக மாநில முன்னாள் தலைவர் அண்ணாமலை மா விசாரிக்க வேண்டும் என கேட்டிருந்தார் இந்நிலையில் குற்றவாளி ஞானசேகரனுக்கும் எனக்கும் எந்த தொடர்பும் இல்லை என கூறியுள்ள அமைச்சர் மா சுப்பிரமணியன் இதுவரை ஒரு முறை கூட ஞானசேகரன் என்னுடன் தொலைபேசியில் பேசியது கிடையாது மழை வெள்ள காலத்தில் ஞானசேகரன் வீட்டு வாசலில் வட்ட செயலாளர் சண்முகம் சிற்றுண்டி தந்தார் சிற்றுண்டி சாப்பிடும் போது ஞானசேகரன் என்னோடு புகைப்படம் எடுத்துக்கொண்டார் அதை தவிர ஞானசேகரனுக்கும் எனக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை எந்த தொடர்பும் இல்லை என்று அவர் கூறியுள்ளது பரபரப்பையும் அதிர்ச்சியும் ஏற்படுத்தி உள்ளது